தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. பெயர் சொல்லி எங்களை அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். உடனிருக்கிறீரே, உற்சாகமாய் வழி நடத்துகிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, வல்லமையின் அன்பில் நிலைத்திருக்க செய்கிறீரே. நன்றியப்பா. அன்பினால் ஆற்றலினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடருகிறீரே, நன்றி அப்பா. பாதைகளை செம்மைப்படுத்தி ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்கிறீரே, நன்றி. எங்களோடு, எங்கள் குடும்பத்தோடு, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளோடு உம்முடைய இரக்கம், உம்முடைய அன்பு, உம்முடைய ஆற்றல் வெளிப்படுகிறது. நன்றி அப்பா. பகல் முழுவதும் நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பின் பணியை அறிவிக்கிறவர்களாக மாற்றினீரே, ஆசீர்வாதமாய் வழி நடத்தினீரே, நன்றி அப்பா. இந்த இரவை ஆசீர்வதியுங்க, எங்கள் உறக்கத்தை, கனவுகளை ஆசீர்வதியுங்க. இரவு வல்லமையாய் மாறட்டும், இரவு எழுப்புதலாய் மாறட்டும், இரவு ஆற்றலாய் ஆசீர்வாதமாய் மாறட்டும். இரவு எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நன்மைத்தனங்களை கொடுப்பதாய் இருப்பதாக, உம்முடைய அன்பில் நிலைத்திருப்பதாய் இருப்பதாக. நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறீர் என்று சான்று பகருகிற உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கிற இரவாய் அமைவதாக. மன நிறைவு, மன நிம்மதி எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.